வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி மாந்திரிகம்னா என்ன அப்படின்றத பற்றி தலைப்புலேருந்து நம்ம ஆரம்பிக்க போகிறோம். அதாவது மாந்திரிகம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய சொல்லுடைய பொருள் மந்திரம். அது மந்திரம் அப்படின்னா காத்தல் என்ற பொருள். அதுதான் வந்து தமிழுடைய விளக்கம். அதாவது நம்மளை காத்து கொள்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு கலை தான் மாந்திரிகம். ஓகேங்களா? இதை வந்து நம்ம எப்படி பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுடைய மனசை ஒருமுகப்படுத்தி மனசால் உருவாக்கக்கூடிய தாக்கத்தினால அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒருமுகப்படுத்தி செய்யக்கூடிய செயல்னால் செய்யக்கூடிய ஒரு விஷயம் மாந்திரிகம். அது வந்து நம்ம நினைச்ச காரியத்தை வந்து நிறைவேற்றி கொள்வதற்கு, அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, அதை வந்து நிறைவேற்றி கொள்வதற்கு மனசு ரீதியாக இயக்கப்படும் ஒரு கலை தான் மாந்திரிகம். சரி, இப்போ மாந்திரிகம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது என்ன வேதத்திலேருந்து வந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்மளுடைய பாரம்பரியத்துப்படி 4 வேதத்தை நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். ஒன்று வந்து ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம். இந்த 4 வேதத்தில் அதர்வண வேதம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாந்திரிகத்துக்கு முதன்மை. அதை பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் அனைத்தையும் வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படுத்தக்கூடியது அதர்வண வேதம். ஓகே, இப்போ இந்த அதர்வண வேதத்தை இதை வந்து நம்ம எதை, அதாவது ஏதாவது ஒன்று நம்ம எடுத்துக்காட்டாக சொல்லணும் இல்லைங்களா? அப்போ வந்து இதை வந்து முதல்ல வந்துட்டு அதை ப்ராப்பராக கொண்டு வந்தவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜமதக்னி முனிவர், அவருடைய பையனான பரசுராமர் அப்படின்றவர் எழுதிய ராமசூத்திரம் அப்படின்ற நூலில் இருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா இதை ஆதாரமாக எடுத்திருக்காங்க. இதை தான் வந்து பலரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய ரெஃபரன்ஸாக எடுத்துகிட்டு நிறைய புத்தகங்கள் வெளியில் வந்திருக்கு, நிறைய வடிவிலான ஓலைச்சுவடிகள், இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை அடிப்படையாக எடுத்துக்கிட்டு செஞ்ச ஒரு விஷயம்தான். ஓகே, இப்போ இதில் வந்து என்ன மாதிரி வகைகள் இருக்குது மாந்திரிகத்தில் அப்படின்னா 3 வகையான மாந்திரங்கள் இருக்குது. நம்ம நார்மலாக சொல்லப்போனால் அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உருமுறைன்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா கருமுறைன்னு சொல்லுவாங்க, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா தாந்திரிகம்னு சொல்லுவாங்க. இப்போ உருமுறை அப்படின்றது வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். இது வந்து ஒரு சைவ முறை. அதாவது எந்திரம், மந்திரம், மூலிகை, இந்த 3 விஷயங்களை வச்சு எந்த ஒரு உயிர் பலி இல்லாமல் செய்யக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா உருமுறை. இங்கிலீஷில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை ஒயிட் மேஜிக்னு சொல்லுவாங்க. அதை இப்போ உள்ள மாடர்னாக இருக்கக்கூடியவங்க பார்த்திங்கன்னா ஒயிட் மேஜிக்னு சொல்லுவாங்க. இதை வந்து நாம் வந்து பழங்காலத்தில் நம்மளுடைய தாய்மொழியில் சொல்லும் போது உருமுறைன்னு சொல்லுவாங்க. அதாவது உரு ஏற்றி, உரு ஏற ஏற திருவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி உருமுறைன்றது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உரு ஏற்றி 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 இந்த மனதளவில் நினைக்கக்கூடிய அந்த மந்திரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பலிக்கும். அதான் ஒரு சிலர் சொல்லுவாங்க, இவங்க மனசில் நினச்சாங்கனாலே இது பலிக்குது, தூய உள்ளம் கொண்டவங்க அத்தனை பேரும் மனசில் நினச்சாலே இது நடக்குதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் வந்து இது ஒயிட் மேஜிக். இது வந்து ஒவ்வொரு நல்ல ஆத்மாக்களுமே இதை செய்ய முடியும். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உபயோகமாக இருக்கக்கூடிய இது வந்து பார்த்திங்கன்னா எந்திரம், மூலிகை, இதை கொண்டு செய்யக்கூடியது வந்து பார்த்திங்க அப்படின்னா உருமுறை. அடுத்தது கருமுறை. இதை தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிளாக் மேஜிக்னு சொல்கிறாங்க. அதாவது மாமிச வகை அல்லது பலி கொடுத்து செய்யக்கூடியது இதெல்லாம் இருக்கும். இப்போ உருமுறைக்கும் கருமுறைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, உருமுறையில் யாருக்கும் எந்த பக்க விளைவுகள் இருக்காது. அதாவது சைடு எஃபெக்ட்ஸ்னு சொல்கிறோம் பார்த்திங்களா, அந்த பக்க விளைவுகள் வந்து இருக்காது. ஆனால் பிளாக் மேஜிக்கில் கருமுறையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பக்க விளைவுகள் அதிகமாக காணப்படும். அதுதான் வந்து இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம். ஏன்னா இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பலி கொடுத்து செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள். பலி கொடுத்து செய்கிறோன்றனாலே ஒரு உயிரை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து அதை எடுக்கிறோம். அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அது அதுக்கும் பாதிப்பு, அதனால் வரக்கூடிய கர்ம வினைகள் அதை செய்கிறவங்களுக்கும் பாதிப்பு ஏற்படும். இதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஏன் அப்படின்னா பண்டைய காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தலைச்ச வெள்ளையோடைய மண்டை ஓடு எடுத்து பண்ணுறது, அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ கூட இந்த ஆடு கோழி கொடுக்கக்கூடியது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கருமுறை தான். இதில் வந்து நிறைய ரொம்ப சங்கடமாக கேட்கறதுக்கு அருவருப்பாக இருக்கக்கூடிய விஷயங்களை கூட செய்வாங்க. இது எல்லாமே கருமுறையில் வந்துடும். ஆனால் இதில் அதிகமான பின் விளைவுகள் அதிகமாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கருமுறை, பிளாக் மேஜிக்னு சிம்பிளாக சொல்லுவாங்க. மூணாவதாக பார்த்திங்க அப்படின்னா தாந்திரிகம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மந்திர உரு இன்றி சூட்சமத்தை மட்டுமே வச்சு செய்யக்கூடிய ஒரு முறை. இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பலி கொடுக்க மாட்டாங்க, அதே மாதிரி மந்திரம் எழுத மாட்டாங்க, எந்திரம் எழுத மாட்டாங்க. இந்த மாதிரி இந்த உருமுறையும் கருமுறை ரெண்டுமே இருக்காது. ஆனால் சூட்சம வித்தை, அதாவது ஷார்ட்கட்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சூட்சம வித்தையை மட்டுமே வச்சு செய்யக்கூடியது தாந்திரிகம். இது மாதிரி இந்த மூணு விஷயங்கள் தான் வந்து உருமுறை, கருமுறை, தாந்திரிகம். இந்த மூணு வகையில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மாந்திரிகத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா வரையறுக்கப்பட்டிருக்குது.